டெல்லி குண்டுவெடிப்பு, கரூர் கூட்ட நெரிசலுக்கு தமிழ்நாடு அரசை குற்றம் சொன்ன அண்ணாமலை இப்போ எங்க? நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் கடந்த செப்டம்பர் மாதம் தவெக நடத்திய பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தின் போது தமிழகத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் தொடர்ந்து அரசு தவறி வருகிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் தன் பதவியில் இருந்து விலக வேண்டும், வெட்கப்பட வேண்டும் என்றெல்லாம் தமிழக அரசை கூறியிருந்தார். தற்போது டெல்லி செங்கோட்டையில் கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றுள்ள நிலையில் பலி எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்ந்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு அமித்ஷா வெட்கப்பட வேண்டும் என்று அண்ணாமலை சொல்வாரா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். டெல்லி செங்கோட்டை அருகே மெட்ரோ நிலையத்தின் அருகே நேற்று மாலை ஆறு புள்ளி ஐம்பத்தி இரண்டு மணி அளவில் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பலத்த காயமடைந்தவர்கள் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் உயிரிழப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பாக உப்பா சட்டத்தின் கீழ் பல்வேறு பிரிவுகளில் டெல்லி காவல்துறை வழக்குகளை பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இச்சம்பவத்திற்கு அரசியல் கட்சியினர் தலைவர்கள் பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த போது முதல்வரை பதவியிலிருந்து விலக வேண்டும், உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்று பல்வேறு கேள்விகளை அண்ணாமலை எழுப்பியிருந்தார். ஆனால் தற்போது தலைநகரான டெல்லியில் நடைபெற்றுள்ள இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து இதுவரை அண்ணாமலை மௌனம் காத்து வருவது குறித்து நெட்டிசன்கள் பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் பீகார் தேர்தல் அப்போ டெல்லியில் குண்டுவெடிப்பு, மோடி, அமித்ஷா, அம்பானி பொறுப்பில்லையா, திருமா கேள்வி என செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த செய்திக்கு அங்கமுத்து என்ற பெயரில் கமெண்ட் செய்துள்ள ஒருவர், எங்கே அண்ணாமலை நாற்பத்தி ஒரு பேர் இறந்தபோது என்ன கேட்டார், உளவுத்துறை என்ன செய்து கொண்டு இருந்தது, ஸ்டாலின் வெட்கப்படணும் என்று இப்போ ஷா வெட்கப்படணும் என்று சொல்வாரா, இல்லை நான் வெட்கப்படுகிறேன் என்று சொல்வாரா, உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது, அதுவும் உச்சகட்ட பாதுகாப்பு உள்ள இடத்தில் எப்படி இப்படி உளவுத்துறை கோட்டை விட்டது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தின் போது தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை சந்தித்து பேசினார். அப்போது அண்ணாமலை பேசியதாவது, கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு அப்பாவி உயிர்களை பறிகொடுத்துள்ளோம். மருத்துவமனையில் இன்னும் சிலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. இதற்கு முன்பு இப்படி நடந்தது கிடையாது. இனியும் இப்படி நடக்கக்கூடாது. மருத்துவ உதவி தேவைப்பட்டால் பாஜகவினர் செய்வார்கள். ஏதோ பல தவறுகள், சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது. மக்கள் கூட்டத்தை சரியாக கையாள்கின்றோமா என்று பார்த்தால் இல்லை.
எங்கள் முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீதுதான். வேலுச்சாமிபுரம் என்பது மிக குறுகலான இடம். அங்கு ஏன் போலீசார் அனுமதி கொடுக்க வேண்டும்? ஆம்புலன்ஸ் கூட போக முடியாத இடத்தில் போலீசார் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் தொடர்ந்து அரசு தவறி வருகிறது. ஐநூறு போலீசார் பாதுகாப்புக்கு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அங்கு நூறு பேர் கூட இல்லை. ஸ்பாட்டில் நூறு போலீசார் கூட இல்லை. மாவட்ட ஆட்சியர் எஸ்பியை முதலில் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தன் பதவியிலிருந்து விலக வேண்டும். விஜய் தான் அக்யூஸ்ட் நம்பர் ஒன் என்று நான் சொல்ல மாட்டேன். வீக்கெண்ட் அரசியலில் இருந்து விஜய் வெளியே வர வேண்டும். கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.